ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம போன வீடியோவில் வந்து ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணியிருப்போம். இந்த வீடியோவில் வந்து ஆல்ஃபபெட்டிக் ஆர் வேர்டை வந்து நம்ம என்கிரிப்ட் பண்ணி டீக்ரிப்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஹாய்ன்ற இந்த வேர்டை வந்து நம்ம என்கிரிப்ட் பண்ணி டீக்ரிப்ட் பண்ணுவோம். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னா, நம்ம இந்த ஆல்ஃபபெட்டிக் ஏனா 1, பினா 2 இதெல்லாம் வந்து நம்ம வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி ஹாய்க்கு வந்து என்ன இருக்குது, 8 9 இருக்கா. ஸோ இதை எடுத்து இந்த மாதிரி ஏதாவது வேர்டு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு கரஸ்பாண்டிங்காக இருக்க நம்பர் எடுத்து நீங்கள் சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் Encryption Decryption பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல நான் ஹெச்சுக்கு 8, ஐக்கு 9 எடுத்துக்கிறேன். ஸோ வந்து ஹெச்சுக்கு 8, ஐக்கு 9 இப்படி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஃபஸ்ட்டு இ கண்டுபிடிப்போம், டி கண்டுபிடிப்போம், அதுக்கு ஏற்ற மாதிரி போவோம். ஸோ பிக்யூ ஃபஸ்ட்டு அசியூம் பண்ணுவோம். ஓகே, பிக்யூ வந்து நான் ஃபஸ்ட்டு 7 5ன்னு அசியூம் பண்ணி பார்க்குறேன். P equal to 7, Q equal to 5. So 7 into 5, 7 into 5, 35. So இது வந்து நமக்கு 26ஐ விட அதிகமாக தான் இருக்குது. ஸோ வந்து நமக்கு பிரச்சனை ப்ராப்ளம் எதுவும் வராது. அப்புறம் நம்ம இப்போ 7 5 அசியூம் பண்ணிப்போம். Next 5 of n 6 into 4 24. Okay, next E கண்டுபிடிப்போம். இதை நான் இங்கே எழுதிக்கிறேன். P equal to 7, Q equal to 5, N equal to 35, phi of n equal to 24. Next, to find E, GCD of E comma phi of n equal to 1. So phi of n 24, E comma 24, GCD equal to 1. அப்போ E equal to நம்ம 5ன்னு எடுத்துக்கலாம், போன சம்மில் பார்த்த மாதிரி. ஓகே, ஸோ 5ன்னு எடுத்தால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வருது. நம்ம கொஞ்சம் டஃப் ஆக்கணும்னு என்ன பண்ணலான்னா, 6 60. ஸோ வந்து E equal to 5 தான் நம்ம போன வாட்டியும் பார்த்தோம். ஸோ அதனால் நான் கொஞ்சம் டஃப் ஆக்கலாம்னு யோசிக்கிறேன். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், P equal to 7, Q equal to 11ன்னு எடுக்கிறேன். ஓகேவா? இப்படி எடுத்தாலும் நமக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அப்போது n equal to 77, phi of n equal to 6 into 10 16 வரும். ஸோ இந்த இடத்துல வந்து எனக்கு 16 வந்திருக்கு.
ஸோ இதுக்கப்புறம் வந்து இ கண்டுபிடிக்கணும். டு ஃபைண்ட் இ, இ கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? GCD of E comma phi of n equal to 1. இந்த இடத்துல GCD of E comma phi of n 60. இந்த இடத்துல நம்மளால் இ ஈக்குவல் டு 5 எடுக்க முடியாது, ஏன்னா 5ன்றது வந்து 60யோட ஒரு ஃபேக்டர். ஸோ நம்ம 60 ஈக்குவல் டு எழுதணும்னா 5 into 2 into 2 into 3 into 5 into 1. 5ன்னு எடுத்தோம்னா 5 இன்ட்டு 1. ஸோ ஜிசிடி வந்து 5ன்னு வந்துடும். ஸோ வந்து 5 எடுக்கக்கூடாது. ஸோ நம்ம 7 எடுக்கலாம். 60 equal to 2 into 2 into 3 into 5 into 1. So நம்ம 7 எடுக்கிறோம், 7 இன்ட்டு 1. ஸோ ஜிசிடி வந்து 1, ஏன்னா எதுவுமே வந்து காமனாக இல்லை. ஸோ ஜிசிடி வந்து 1. So E equal to 7. இங்கே கொஞ்சம் 5ன்னு எடுத்தால் நமக்கு அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுனால நான் இங்கே 7 எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியுன்றதுக்காக நான் இப்படி மாற்றி எழுதியிருக்கேன் PQ value. Okay, நீங்கள் 5 எடுத்துக்கலாம். அந்த முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் 5 எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, next to find D. D into E equal to, sorry, mod phi of n equal to 1. So D into E, E வந்து 7, 7d mod phi of n வந்து 60 equal to 1. So வந்து 7ஓட ஒரு நம்பரை மல்டிப்ளை பண்ணோம். மல்டிப்ளை பண்ணால் நம்ம 61 வரணும். 61 வந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு 61 வருதான்னு பார்க்குறோம். நமக்கு இதுக்கு கேல்குலேட்டர் தேவையில்ல. 7 இன்ட்டு 8 வந்து 56, 7 இன்ட்டு 9 வந்து 63. ஸோ 7 9 தான் 63. ஸோ அதை போட்டோம்னா நமக்கு 3 வரும். ஸோ இது கிடையாது. ஸோ 60 வந்து இது வரல. ஸோ 60 இன்ட்டு 2 வந்து 120, 121 வருதான்னு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு 121 வருதான்னு பார்க்குறேன். ஸோ 7 இன்ட்டு ஒரு 15 வச்சுக்கிறேன். 7 இன்ட்டு 15 போட்டேன், 105 வருது. எனக்கு 121 வரணும். 7 இன்ட்டு 18 போடுறேன், 126 வருது. ஸோ 126 போட்டேன்னா எனக்கு வந்து மைனஸ் பண்ணால் 6 வரும். ஸோ இதுவும் வராது. ஓகே, இதை வந்து 60 இன்ட்டு 3ன்னு மாற்றுறேன். 180, 181 வருதான்னு பார்க்க போகிறேன். ஸோ 7 இன்ட்டு 24 போடுறேன். நான் போடுற வேல்யூஸ்லாம் இங்கே எழுதுகிறேன். இந்த காம்பினேஷன்ஸ் மட்டும் தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ 24, 7 into 26, 182. 7 into 26 வந்து 182. Just miss. 181 வந்திருந்தால் கூட நம்ம இதை எடுத்துருந்துருக்கலாம். ஸோ இதுவும் இல்லை. 60 into 4, 240, 241 வருதான்னு பார்க்க போகிறோம். ஸோ 7 into 34, 238. So 7 into 35 வராது. இன்ட்டு 34 வந்து 38 வந்துச்சு. 7 into 35, 245, 245 வந்துச்சு. ஸோ 5 வந்துருச்சு. ஸோ வந்து இதுவும் வராது. 60 into 5, so 360, sorry, 300ஆ? 300. So 301 வருதான்னு பார்க்க போகிறோம். So 7 into 45, 315. 7 into 44, 08. 7 into 43. So 7 into 43 போடுறேன். 7 இன்ட்டு 43 போடும்போது எனக்கு 301. ஸோ 301 நான் இதை எடுத்து நான் இங்கே 300ன்னு போடுறேன், எனக்கு வந்து வருது. ஸோ 7 இன்ட்டு 43 தான் எனக்கு கரெக்டான ஆன்சர். இப்போ இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டேர்ம்லேயே இந்த டி வந்து கிடச்சிரும். ஸோ 7 இன்ட்டு 43 வந்து 301. அப்போ டி ஈக்குவல் டு 43. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். 7 into 43, 301 mod 60 என்ன வரும்? 301 60, 60 into 5, 300, 1. So mod வந்து 1 வருது. ஸோ இது கரெக்டு. ஸோ டி வேல்யூ நீங்கள் இப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு இ வேல்யூ இருக்குது, டி வேல்யூ இருக்குது. So public key private key pair எழுதிடுவோம். நான் டேரெக்டாக இங்கே எழுதிடுறேன். எனக்கு அதுக்கப்புறம் Encryption டீக்ரிப்ஷனுக்கு அந்த இடம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். E equal to 7, D equal to 43.
E equal to 7, D equal to 43. So public key pair 7 comma 77, private key pair 43 comma 77, or P comma Q கூட எழுதலாம். நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் encryption. Encryption அப்படின்னா cipher text equal to message power E mod n. Message என்னது? 8 9 power E, E வந்து 7 mod n வந்து 77. So 8 power 7. Okay, கால்குலேட்டர்லேயே வேல்யூ வருது. ஸோ ஈஸியாக போட்டுடலாம். 27235, 27235 into 77 minus 8 power 7, 57 வருது. 9க்கு தனியாக எடுப்போம். 9 power 7 divided by 77, 62116, 62116 into 77 minus 9 power 7, 37. இதுதான் நம்மளோட சைஃபர் டெக்ஸ்ட்டு. ஸோ இதை மறுபடியும் நம்ம Decryption பண்ணி பார்ப்போம். டீக்ரிப்ஷனே வந்து இப்போ 57க்கு தனியாக நம்ம Decryption பண்ணோம், 37க்கு தனியாக Decryption பண்ணோம். ஏன்னா ரெண்டு லெட்டர்னால. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துப்போம், அப்போ தான் நமக்கு ஸ்பேஸ் கரெக்டாக பத்தும். 57 எடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் இங்கே மேலே எழுதிக்கிறேன். Decryption m equal to என்ன வரும்? C power d mod n. சின்றது 57 37 power d 43 mod n, n வந்து 77. ஸோ 57 power 43 இதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். 57 power 43 இது என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட் நான் 57 mod 77 கண்டுபிடிச்சிக்கிறேன். 57 ஓகே. இப்போ நான் 57 ஸ்கொயர் கண்டுபிடிச்சிக்கிறேன். 57 square mod 77 So 57 square divided by 77, 42, 42 into 77 minus 57 square, 15. So 57 power 4 mod 77 equal to 15 square mod 77. இது ஏன்னு ஆக்சுவலாக நான் 15 57 பவர் 4ஏ ரெண்டா 57 ஸ்கொயர் 57 ஸ்கொயர்னு எழுதிட்டு இதுக்கு தனியாக இதுக்கு தனியானு எழுதிக்கணும். நான் அப்படியே போடுறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். 15 square divided by 77, 2 2 into 77 minus 15 square, 71. 57 power 8 mod 77. So 57 power 4, அதுக்கு என்ன வேல்யூ வந்துச்சு? 77 square, 71 square mod 77, 71 square divided by 77, 65, 65 into 77 minus 77 square. Okay, 57 power 8னா so 57 power 4 உடைய இது 71 square mod 77. So 71 square divided by 77, 65, 65 into 77 minus 71 square, 36. So 57 power 10 mod 77 கண்டுபிடிக்கணும். 57 power 10 அப்படின்னா என்ன வரும்? 57 power 8, 36 into 2, 15 mod 77 என்ன வரும்? 36 into 15, 540 divided by 77, 7, 7 into 77 minus 36 into 15, 1 1 mod வந்து 1 வேல்யூ வந்திருக்கு. Very good. So இதெல்லாம் நான் வந்து ஒரு ஓரமாக எழுதிக்கிறேன், இல்லை அப்படியே எழுதுறேன், அதான் இடம் தான் இருக்கே. ஸோ வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? 57 power 43 கண்டுபிடிக்கணும். 57 power 43 mod 77.
ஸோ 40. 40னா நம்ம 4 டைம்ஸ் எழுதணும். 10 வந்து 4 டைம்ஸ் எழுதணும். So 1 into 1 into 1 into 1. Next 3 வேணும். 3னா 2 1 சேர்த்துக்கலாம். 15 into 57. Okay, இப்போ 1ஐயும் 1ஐயும் மல்டிப்ளை பண்ணோம். மல்டிப்ளை பண்ணால் 1 தான் வரும். அதுக்கு மாட் ஆஃப் 77 எடுக்கணும். ஸோ 1 தான் வரும். மறுபடியும் 1 வருது. 1ஐயும் 1ஐயும் மல்டிப்ளை பண்ணுறோம், 1 தான் வரும். அதுக்கு மாட் 77 எடுக்கிறோம். மறுபடியும் 1 தான் வரும். மறுபடியும் 1 வருது. 1ஐயும் 1ஐயும் மல்டிப்ளை பண்ணுறோம், 1 தான் வரும். அதுக்கு மாட் 77 எடுக்கிறோம். மறுபடியும் 1 தான் வரும். ஸோ 15 வருது. 1ஐயும் 15ஐயும் மல்டிப்ளை பண்ணுறோம், 15 வரும். 15 மாட் 77 எடுத்தால் 15 தான் வரும். கடைசியில் 57 வருது. 15 into 57. 15 into 57, 855 divided by 77, 11, 11 into 77 minus 15 into 57, 8. So இதுக்கு மாட் 77 எடுத்தால் நமக்கு 8ன்னு வருது. ஸோ நம்ம இந்த பார்ட் முடிச்சாச்சு. இந்த பார்ட்டோட Decryption பார்ட் 8. இந்த பார்ட்டுக்கு இப்போ தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதை நான் அழைச்சிடுறேன். இதுக்கப்புறம் நான் வந்து 37 power 43 mod 77 கண்டுபிடிக்கிறேன். இது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 37 கண்டுபிடிப்போம். ஓகே, இப்போ 37 கண்டுபிடிப்போம். 37 power 43 mod 77. So first 37 mod 77 equal to 37. 37 square mod 77 equal to 37 square equal to divided by 77, 17, 17 into 77 <clears throat> minus 37 square, 60. Okay, 37 power 4 equal to mod 77 equal to 60 square divided by 77, 46, 46 into 77 minus 60 square, 58.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நான் டேரெக்டாக அப்படியே அப்படியே எழுதுகிறேன். பவர் 8 mod 77 அதே ஸ்டெப்ஸ் தான், நான் என்ன கொஞ்சம் மினிமலாக எழுதுகிறேன். So 58 square divided by 77, 43, 43 into 77 minus 58 square, 53. So next 37 power 10 mod 77 equal to 53 into 60 mod 77 equal to 53 into 60 divided by 77, 41, 41 into 77 minus 53 into 60, 23. So 23 வந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து 37 power 43 வேணும். So 37 power 43 mod 77. இதுக்கு வந்து எத்தனை வாட்டி 10 போடணும்னா 4 டைம்ஸு 23. ஸோ நான் வந்து இந்த சைடில் எழுதிக்கிறேன். ஸோ எனக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இது மட்டும் நான் இங்கே எழுதிக்கிறேன். 23 23. இது கொஞ்சம் எனக்கு பெருசாக வரும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து 37 power 43 mod 77 இது 43ஆ? ஸோ வந்து 4 times 10, 23 23 23 23, அதுக்கப்புறம் 3. ஸோ 2 1 2 1 60. இதை நான் கண்டுபிடிக்க வேண்டியது. 60யும் 37, 60யும் 37. Okay, 23 into 23, 3 divided by 77, 6, 6 into 77 minus 23 square, 67, 67 mod 77. Okay, 67 into 23, 67 into 23 divided by 77, 20, 20 into 77 minus 67 into 23, 1, 1. Next 23, 1 into 23, 23, 23 mod 77, 23, 60, 23 into 60 divided by 77, 17, 17 into 77 minus 23 into 60, 71, 37, 71 into 37, 7 divided by 77, 34, 34 into 77 minus 71 into 37 equal to 9. So 37 power 43 mod 77 equal to 9. So இதோட வேல்யூ 9. இதுதான் வந்து மெசேஜ் equal to 8 9. இதை மறுபடியும் நீங்கள் ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா HI. இதுதான் நம்ம என்கிரிப்ட் பண்ண மெசேஜ். ஓகே, லெட்டர்ஸ்லாம் ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர்ஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் வந்து அப்ரோச் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது புரியலனா இல்லை வேறு ஏதாவது டாபிக் உங்களுக்கு நடத்தணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you.